The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். மத்திய கிழக்கில் தீவிரமடையும் மோதல், சொல்லி அடிக்கும் இஸ்ரேல். கடந்த மாத இறுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட 7 பேர் கொல்லப்பட்டனர். இதனை இஸ்ரேல் பிரதமர் Netanyahu நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று ஐ.நா பொதுச்சபையில் தெரிவித்தார். ஹமாஸுக்கு ஆதரவாக ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. 2006க்கு பிறகு முதல் முறையாக லெபனானில் உள்ள மத்திய பெய்ரூட்டிலும் ஏமனிலும் தாக்குதல் நடத்தியது. இதில் ஹமாஸ் தலைவர் உட்பட 3 பாலஸ்தீனிய தலைவர்கள் கொல்லப்பட்டதை பாலஸ்தீனிய குழு உறுதிப்படுத்தியது. ஹமாஸ் கூட்டாளிகளுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மேலும் தீவிரமாகுமா அல்லது இஸ்ரேல் நிரந்தர பாதுகாப்பு அடையுமா என்பது அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்தே உள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் நடந்து வரும் போர்களால் இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இதை பல கிறிஸ்தவர்கள் பைபிள் தீர்க்க தரிசனத்தின் வெளிப்பாடாக பார்க்கிறார்கள்.
இஸ்ரேலில் உள்ள அப்பாவி மக்களின் பாதுகாப்பிற்காகவும் அங்கு நிரந்தர அமைதி நிலவவும் ஜெபிப்போம். தற்போது நிலவும் மோதல்களுக்கு தேவன் தாமே தலையிட்டு தீர்வு காணட்டும்.
தத்தெடுப்பு சந்தையில் ஊழல், குழந்தைகளை கடத்தி விற்கும் அமைப்புகள். யூரி கிம் என்ற பெண் தான் 40 ஆண்டுகளுக்கு முன்பு தென்கொரியாவில் அனாதையாக ஆவணப்படுத்தப்பட்டு பிரெஞ்சு அரசாங்க அனுமதியுடன் அந்நியர்களுக்கு அனுப்பப்பட்டதாக கூறி பாரிஸில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். கிம் தத்தெடுப்பு என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான கொரிய குழந்தைகளை அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியாவில் உள்ள குடும்பங்களுக்கு கடத்திய அமைப்பை பற்றியும் அதில் சிக்கி தவித்த தனது அனுபவத்தை கண்ணீர் மல்க கூறினார். இது போன்ற கடத்தல்களால் பல குடும்பங்கள் சிதைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மேற்கத்திய நாடுகள் சர்வதேச தத்தெடுப்புகளில் நடந்த மோசடிகளை கண்டும் காணாமலும் இருந்தது என கிம் தனது புகாரில் தெரிவித்தார். குழந்தைகளை தத்தெடுக்க மேற்கத்திய குடும்பங்களின் தேவையை பூர்த்தி செய்ய அரசாங்கங்கள் அதிகம் கவனம் செலுத்தியதால் சில முக்கிய விவகாரங்களை கண்டுகொள்ளாமல் இருந்தது தெரியவந்தது. நெதர்லாந்து மற்றும் ஸ்வீடன் போன்ற நாடுகள் தென்கொரியாவில் இருந்து தத்தெடுப்புகளை நிறுத்தியுள்ளன. அதே நேரத்தில் அமெரிக்கா சர்வதேச தத்தெடுப்புகளில் அதன் பங்கை பற்றி இன்னும் முழுமையாக கருத்து கூறவில்லை. கிம் குழந்தைகளை பொருளாக பார்க்காமல் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்க மேற்கத்திய அரசாங்கங்களை வலியுறுத்தினார்.
மோசடியான தத்தெடுப்புகளால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடையவும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவும் ஜெபிப்போம். தேவன் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உடைந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் அளித்து பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளை பாதுகாப்பாராக.
கிறிஸ்தவ பணிக்கு உதவும் நம்பிக்கை சைக்கிள். ICC என்கிற இன்டர்நேஷனல் கிறிஸ்டியன் கன்சர்ன் அமைப்பு தேவனின் வார்த்தையையும் பைபிளையும் தொலைதூர பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் சுவிசேஷகர்களுக்கு சைக்கிள்களை வழங்கியுள்ளது. தொலைதூரம் சென்று ஊழியம் செய்யும் சுவிசேஷகர்களுக்கு இது பயனுள்ளதாக உள்ளது. கென்யா பெரும்பான்மையாக கிறிஸ்தவ நாடாக இருந்தாலும் இஸ்லாமியர் உள்ள கிராமங்களில் கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்தலை சந்திக்கின்றனர். அங்கு ICC 10க்கும் மேற்பட்ட சுவிசேஷகர்களுக்கு சைக்கிள்கள் மற்றும் பைபிள்களை வழங்கி தனிமைப்படுத்தப்பட்ட சமூகங்களை எளிதில் சென்றடைய உதவுகிறது. கென்யாவில் மோசஸ் என்கிற ஒரு சுவிசேஷகர் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் ஊழியம் செய்து பெரும் சவால்களுக்கு மத்தியிலும் நற்செய்தியை பரப்புகிறார். ICC வழங்கிய சைக்கிளில் சென்று ரகசிய விசுவாசிகளை ஊக்குவித்து கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து வருகிறார். இஸ்லாமியராக வாழ்ந்து கிறிஸ்தவ போதகர்களான சாமுவேல் மற்றும் தியா போன்றவர்கள் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளில் தற்போது சபைகளை வழிநடத்துகிறார்கள். தீவிரவாத எண்ணங்கள் மக்களை பிடிப்பதற்கு முன் அவர்களுக்கு நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசரத்தை வலியுறுத்துகின்றனர். அவர்களின் அர்ப்பணிப்பு இருண்ட பகுதிகளில் கூட கிறிஸ்துவின் ஒளி பிரகாசிக்க முடியும் என்பதை நினைவூட்டுகிறது.
சைக்கிள் மூலம் தேவனின் நற்செய்தியையும் பைபிளையும் மக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சிகள் மேலும் வளர ஆண்டவராகிய இயேசு ஆசீர்வதிப்பாராக. சுவிசேஷத்தை அறியாத மக்கள் அறிந்து கொள்ள ஜெபிப்போம்.
கல்வி மற்றும் வாழ்க்கையை சிறப்பிக்கும் திருச்சபை பள்ளிகள். கடந்த 10 ஆண்டுகளில் கல்வி முறை வியத்தகு மாற்றம் பெற்றுள்ளது. இதனால் கிறிஸ்தவ சபைகளுக்கு தனித்துவமான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அரசியல் பதட்டங்களின் மத்தியில் பல பெற்றோர்கள் உலக கண்ணோட்டத்துடன் கல்விக்காக உள்ளூர் சபைகளுக்கு திரும்பி மாணவர்களின் எதிர்காலத்தை மேம்படுத்துகிறார்கள். புளோரிடா முழுவதும் உள்ள திருச்சபைகள் ஸ்கூல் வவுச்சர் புரோகிராமை பயன்படுத்தி கிறிஸ்தவ பள்ளிகளை தொடங்குகின்றன. எடுத்துக்காட்டாக pastor Melvin Adams Winter Garden Christian அகாடமியை தொடங்கி மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதோடு கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையையும் ஏற்படுத்துகிறார். கோவனன்ட் ஜேர்னி அகாடமியின் திட்டங்கள் மைக்ரோ ஸ்கூல்களை உருவாக்குகின்றன. இது சிறிய குழுக்களுக்கு உயர்தர கிறிஸ்தவ கல்வியை வழங்கும். திருச்சபைகளின் ஆதரவுடன் இந்த முன்முயற்சி கல்வி அனுபவத்தை மாற்றுகிறது. நம்பிக்கை அடிப்படையிலான கல்விக்கான தேவை தற்போது அதிகரித்து வருகிறது. இதனால் திருச்சபை தலைவர்கள் தங்கள் சொந்த பள்ளிகளை தொடங்க சபைகளை ஊக்குவிக்கின்றனர். இதன் மூலம் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை வடிவமைத்து ஆவிக்குரிய வளர்ச்சியையும் சமூக ஆதரவையும் வழங்க முடிகிறது.
கிறிஸ்துவ விசுவாச கல்வி முயற்சிகளை நம் ஆண்டவர் இயேசு பலப்படுத்துவாராக. பல திருச்சபைகள் இது போன்ற கிறிஸ்துவ விசுவாச கல்வியை விதைக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.